ஐயப்பாடு இல்லாமல் அன்போடும் வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் என் ஐயன் கருப்பசாமியுடைய பூரணமான ஆசியும் உங்களுக்கு என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்கிறேன். இந்த உலகில் மனிதன் அவனுடைய உணர்விலும் உள்ளத்திலும் பட்டதையெல்லாம் அதுதான் சரி என்று புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆனால் ஒரு சம்பவத்தை பற்றியோ ஒரு விஷயத்தை பற்றியோ ஆழ்ந்து சிந்திக்கின்ற ஆற்றல் யாருக்கு குறையும் என்றால், மிக விரைவில் எளிதில் யார் உணர்ச்சி வசப்படுகிறானோ அவனுக்கு சிந்தனை ஆற்றல் குறைவாக இருக்கும் என்பது மனித இயல் விதி. உணர்ச்சி வசப்படுகின்ற தன்மை இல்லாமல் ஆழ்ந்து சிந்திக்கின்ற அறிவுடையவனாக இருந்தான் என்றால் ஒருவரை குறை சொல்வதும் ஒருவரை மிகைப்படுத்தி சொல்வதும், இதற்கு இது சரியானா, இந்த வார்த்தையை இவருக்கு நாம் சுமத்துகிறோமே, இதற்கு இவர் தகுதியானவரா தகுதியற்றவரா என்பதையெல்லாம் ஆழ்ந்து சிந்திக்கின்ற ஆற்றலை மனிதன் பெற்று விடுவான். எளிதில் உணர்ச்சி வசப்படாதவனுக்கு அந்த ஆழ்ந்த சக்திகள் கிடைக்கும். எதன் மீது ஒரு ஆசையை மன நிறைவாக வைத்துக்கொண்டு எங்கு சென்றால் இது நிறைவேறும் என்று ஆதங்கத்தில் வருகிறானோ அவனை முதலில் இறைவன் அமைதிப்படுத்துகிறான் மகான்கள் மூலமாக. காரியங்களை நடத்தி அமைதிப்படுத்துவதும் அந்த காரியத்திற்காக காலங்களை தாழ்த்தி அமைதிப்படுத்துவதும் மகான்களின் கைகொண்ட வித்தைகளாகும். அது ஏனென்றால் அங்கு நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்கும் பொழுது அடுத்த நிகழ்வு என்ன, அடுத்து யாருக்கு என்ன நிகழ்கிறது, யாருக்கு என்ன இந்த இடத்தில் அருள்வாக்கு கிடைக்கிறது, அதில் நமக்குரிய பதில் எப்பொழுது வருகிறது என்பதை அமைதி பெற்று மனிதன் ஆழ்ந்த சிந்தனையோடு உட்கார்ந்திருக்கும் பொழுது நிறைய பேர்களுடைய அனுபவங்கள் நம்முடைய மனதிலே பதிந்துவிடும். சில பேர்கள் நம்மை விட இவருக்கு பிரச்சனை சிறியது தானே என்று நினைப்பவர்களும் உண்டு. நம்மை போலதான் இவருக்கும் பிரச்சனை என்று நினைப்பவர்களும் உண்டு. பரவாயில்லை, இதை விட நமக்கு பிரச்சனை குறைவானது தான் என்று உணர்வதும் உண்டு. இப்படி காலங்களை நிகழ்த்த நிகழ்த்த அவர்களுக்குரிய மனம் வந்து ஆவேசப்பட்டதும் ஆதங்கப்பட்டதும் நின்று நிலைத்து விடுவார்கள். இங்கே வந்த உடனேயே தன்னை கூப்பிட்டு விடுவார், நம்முடைய குறைகளை தீர்த்து விடுவார், நமது மனதில் இருக்கின்ற வேதனைகளை இந்த இடத்தில் கொட்டிவிடலாம் என்று மன வேகத்துடன் வந்திருக்கிற சில பேர்களை கருப்பசாமி கூப்பிடுவதற்கு காலதாமதமாகிவிட்டால் வெகு தூரத்தில் சென்று ஏசியவர்களும் உண்டு. வெகு தூரத்தில் சென்று அவர்கள் மனதில் தோன்றிய கருத்தை வைத்து ஒரு குரு என்று பார்க்காமல் குறை கூறியதும் உண்டு. இது எல்லாம் நாம் அதை பெரிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய மனம் நிறைவேறாத பொருட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிவிட வேண்டும், அப்பொழுதுதான் நம்முடைய மனசு ஆறும் என்ற ஒரு அழுத்தம் தாங்காமல் தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படியும் அவன் நல்லா இருக்க வேண்டும் என்று இங்கு முதலில் வந்தானே, அந்த எண்ணம் நிறைவேறிடும், அதில் எந்த தடைகளும் இருக்காது. ஆனால் மனிதன் எந்த விஷயத்திலும் ஆழ்ந்த நோக்கத்தோடும் சிந்தனை தவறாமல் சிந்திக்க வேண்டும் என்பது முதல் முக்கியம். ஒரு மகா மன்னன் தன்னுடைய நாட்டை ஆட்சி செய்கிற பொழுது சதா காலகட்டமும் ஒவ்வொரு மக்களும் வந்து, மன்னா, என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு குறை இருக்கிறது, இதை தங்களால் தான் தீர்க்க முடியும் என்று சொல்லி அவரிடம் முறையிட்டார்கள். அந்த மன்னர் உடனேயே அவருக்கு சில அபிப்பிராயங்களை தன்னுடைய தர்மத்தின் வாயிலாக செய்து அவருடைய குறைகளை தீர்த்தார்கள். இந்த குறைகள் தீர்த்து கொண்டு இருக்கின்ற பொழுது பார்த்தீர்கள் என்றால் அளவில்லாத மக்கள் மன்னரை அடிக்கடி சந்தித்து தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது மன்னன் ஒரு முடிவுக்கு வந்தான். நான் ஆட்சி செய்கிற நாட்டில் என் மக்கள் நிம்மதியாக இல்லை, என்னுடைய மக்கள் மிக குறையுடையவர்களாக இருக்கிறார்கள், யாருமே சந்தோஷமாக இல்லை. நாம் மட்டும் மகாராஜாவாக இருந்து இந்த சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இது மிகவும் தவறானதாகுமே. நம் மக்களுக்கு கிடைக்காத இன்பம் நமக்கு எதற்கு என்று ஒரு நாள் உட்கார்ந்து ஆழ்ந்து சிந்தனை செய்தார். அப்படி சிந்தனை செய்த பிறகு ஒரு நாள் ஒரு முடிவை எடுத்து வெளியே அறிவிப்பு பலகையில் எழுதினார். நான் துறவுக்கு போகிறேன். எங்கே போகிறேன்? துறவியாக போகிறேன். எனக்கென்று உள்ள இந்த நாட்டு சொத்துக்களை எல்லாம் என் மக்களுக்கு நான் தானமாக கொடுக்க போகிறேன். இத்தனை நாளிலிருந்து இத்தனை நாளுக்குள் எல்லா மக்களும் வந்து தானம் பெற்றுக்கொண்டு அவரவருடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு அறிக்கையை விட்டார். அந்நாள் முதல் நிறைய மக்கள் வந்து வந்து பொன்னும் பொருளும் மணியும் நிலமும் தானியங்களும் உணவுப் பொருள்களும் ஆடை அணிகலன்களும் மன்னர் மூலமாக தானமாக பெற்று ஒவ்வொருத்தரும் வாங்கி கொண்டே போகிறார்கள். மன்னர் சொன்ன நாள் வந்து விட்டது. நம்ம இவ்வளோ நாள் தான் செய்யணும்னு சொன்னோம், அவ்வளோ நாள் செய்துட்டோம், இனி நம்ம இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி கட்டிய வேட்டியுடன் நாட்டை விட்டு துறவுக்கு புறப்பட்டார். அப்படி புறப்பட்ட உடனேயே தானம் வாங்குவதற்கு காலதாமதமாக ஒருத்தன் வந்தான். அவன் வந்த உடனேயே நாட்டில் மன்னரை பார்த்தார். மன்னரை காணவில்லை, அரியணை மட்டும் இருந்தது.
மன்னர் துறவுக்கு போய்விட்டார், நம்ம கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் பொறுக்கு, இந்த தானம் கூட நமக்கு கிடைக்கலையே இறைவா அப்படின்னு தன்னை நொந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் வந்தார். ஏனப்பா கலங்குகிறாய் என்று கேட்டான். நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். என் பெண் மக்கள் மூன்று பேர்கள், அவர்களை கட்டி கொடுப்பதற்கு பொன்னகை இல்லாமல் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறேன். மன்னரை பார்த்து ஏதாவது பொன்னும் பொருளும் வாங்கி என் பிள்ளைகளை கட்டி கொடுத்து மனத்தாகத்தை அடைந்து விடலாம், மனத்தாகத்தை குறைத்து கொள்ளலாம் என்று நினைத்துத்தான் அரசரை பார்க்க வந்தேன். ஆனால் இப்பொழுது அந்த நிலைகளும் அந்த உதவியும் எனக்கு இல்லாமல் ஆகிவிட்டது. ஆகையினால் இனி என் நிலை என்னையோ தெரியவில்லையே என்று கண்ணீர் வடித்தான். உடனே இப்பொழுது மன்னர் எங்கேன்னு கேட்டார். இப்பொழுதுதான் நாட்டு எல்லையை தாண்டி காட்டுக்கு போயிருக்கிறார் அப்பான்னார். எப்படியாவது மன்னரை போய் பார்த்துருவோம், அவர்கிட்ட போய் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வந்துடுவோம், ஏதாவது சொல்லுவார், அதை சொல்லி வாங்கிக்கலாமே என்று சொல்லி தானம் கேட்டு வந்தவன் காட்டுக்கு சென்ற மன்னரை நோக்கி தேடி புறப்படுகிறான். அப்படி தேடி புறப்பட்ட உடனேயே ரொம்ப இடங்களை தேடி புறப்பட்டு ஓரிரு நாட்கள் ஆனது. அப்பொழுதுதான் அந்த மன்னர் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கட்டிய வேட்டியோடு கண்களை மூடி ஆழ்ந்த ஒரு தியானத்தில் தன்னை மறந்து இருக்கின்ற ஒரு சூழ்நிலையோடு அவர் அமர்ந்திருந்தார். இவன் போய் பார்த்தான். இவர் ஏதாவது சொல்லுவார், இந்த வார்த்தையை கேட்டு நாட்டில் சொல்லி ஒரு தானத்தை பெற்றுவிடலாம் என்று நினைத்து வந்தோம். ஆனால் இவரோ மௌனத்தில் தியானத்தில் ஆழ்ந்த நிலையில் உட்கார்ந்தார். இந்த தவத்தை கெடுத்து இன்னும் ஒரு பாவம் நமக்கு கிடைத்துவிடக்கூடாது, நம்ம நிலைமை இங்கேயும் அடைத்து விட்டதே என்று சொல்லி கண்ணீர் வடித்து அவருடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை உட்கார்ந்திருக்கிறவரை பார்த்தான். இடையில தங்கம் மின்னியது. அவர் கட்டியிருந்த வேட்டி தங்க பட்டு பீதாம்பரம். யாரு? அந்த மன்னர் கட்டியிருந்த வேஷ்டி. அது அந்த ஆழ்ந்த தியானத்தோடு அவர் உட்கார்ந்திருக்கும் பொழுது கொஞ்சம் காற்றில் காட்டில் வீசிய தென்றலினுடைய உராய்வில் அவர் கட்டியிருந்த வேஷ்டி லேசா அவிழ்ந்து அப்படி அவர் உடலை விட்டு நழுவி அவர் இருக்க இடத்தை விட்டு லேசா அப்படி பறந்து வெளியே வரக்கூடிய நிலையில் ஒட்டியும் ஒட்டாமலுமாக இருந்தன. மன்னருடைய மேனியில் ஒட்டியும் ஒட்டாமலும் உள்ள நிலையில் இருந்தன. உடனடியாக இவன் பார்த்தான், இது இறைவன் நமக்கென்று கொடுத்திருக்கிறான் போல் தெரிகிறதே என்று நினைத்து அந்த வேஷ்டியை பிடித்து ம மெல்ல இழுத்தான். கைக்கு வந்து விட்டது. சருகையை பார்த்தான். மூன்று பெண்மக்கள் என்ன, முப்பது பெண்மக்களை கட்டி கொடுக்கக்கூடிய தங்கம் இதில் இருக்கிறது என்று நினைத்து ஆனந்தப்பட்டு ஆவேசப்பட்டு இறைவா என்னை காப்பாற்றி விட்டாய் என்று உணர்ச்சி வசப்பட்டு சொல்லி புறப்பட்டான். காலில் திடீரென்று ஒரு முள் குத்தியது. அம்மா என்று கதறி சத்தம் போட்டான். அந்த சத்தம் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த மன்னருடைய உணர்வுகளை தட்டிவிட்டன. மகனே, உன் கால் வலிக்கிறதா என்று கேட்டார்.
அவன் காலை பிடிச்சி நிற்கும்போது ஒரே வார்த்தை, கால் வலிக்கிறதா என்று கேட்டார். தன்னுடைய மேனியிலே வேட்டி இல்லை என்பதை அவர் உணர்ந்து கொள்ளவில்லை. சாமி, என்னை மன்னிக்க வேண்டும்னு சொன்னான். இல்லையப்பா, நீதான் என்னை மன்னிக்க வேண்டும். துறவு கோலத்துக்கு புறப்பட்ட நான் ஒரு மணி நேரங்கள் காத்திருந்திருப்பேன் என்றால் என்னை அரண்மனையில் பார்த்து நீ வாங்கியிருப்பாய். நான் அவசரப்பட்டு விட்டேன். நீ காலதாமதமானது உன் விதியாகும். நான் அவசரப்பட்டது என் தவறாகும். இங்கு வந்தாவது இந்த வேட்டி உனக்கு உதவியதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். இந்த நிலையிலும் என்னை நீ தர்மம் செய்ய வைத்ததுக்கு உனக்கு என் நன்றியும் என் வாழ்த்துக்களும் என் ஆசீர்வாதமும் என்று உண்டுன்னு சொன்னான். அந்த மன்னர் யார் தெரியுமா? நேற்று என்ன நாள்? மகாவீரர். அந்த மன்னர் யாரென்றால் அவர்தான் மகாவீரர். நம் நாட்டில் தோன்றிய ஒரு அரசன், ஒரு அற்புதமான ஒரு பெருந்துறவி மகாவீரர். அந்த மகாவீரர் தான் இந்த தவமும் இந்த தர்மத்தையும் சொல்லி மறுபிறவி என்பது நிர்வாணத்தை நிரூபித்தவர். பிறந்திட இறந்தோம், இறந்திட பிறந்தோம் என்னும் தத்துவத்தை புத்தன் சொன்னாலும் மறுபிறவி என்பது இவ்வுலகில் ஒன்றுமில்லாத ஒன்று நிர்வாணம்தான் என்பதை உணர்த்தி உலகுக்கு தத்துவம் காட்டியவர்தான் மகாவீரர். தான் எல்லாம் எதுவும் வேண்டாம் என்று இருக்கும் நிலையில் கூட தர்மம் செய்வதற்கு தயாரான மனதை பக்குவப்படுத்தி கொண்டவர்தான் அந்த மகாவீரர். தான் கட்டியிருந்த பீதாம்பரத்தை எடுத்து விடார் என்று விசனம் கொள்ளாமல் அவனுக்கு காலில் முள்ளு தைத்து விட்டது எண்ணி கண்ணீர் வடித்தாரே, அவர்தான் மகாவீரர். நான் காலதாமதமான காரணத்தில்தானே உன்னுடைய கால் இந்த முள்ளில் பட்டுவிட்டது என்பதை உணர்ந்து வேதனை பெற்றானே, அவன்தான் மகாவீரன். அவர்தான் எழுதினார், மனதை வென்றவன் மகாவீரன். மனதை வென்றாச்சுன்னா அவன் மகாவீரன் ஆவான். ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறவன் மகாவீரன் அல்ல. வஞ்சகத்தில் போட்டி போட்டு வெற்றி கண்டவன் மகாவீரன் அல்ல. புரியுதா? மனதை வென்றவன் தான் மகாவீரன். ஏனென்றால் மனம் ஒரு மனிதனை அவ்வளவு பாடுபடுத்தும். பக்குவப்பட வைப்பதும் மனம்தான், பக்குவப்படாமல் கொதித்து எழுவதும் மனம்தான், போராடச் சொல்வது மனம்தான், அந்த போராட்டத்தில் வெற்றி வேண்டுமென்று அறிவு கண்களை மூட வைப்பதும் மனம்தான். இத்தனையும் கடந்து ஒன்றுமில்லை, இந்த உலகமே வெறும் பூஜ்ஜியம் என்று நினைத்து எல்லாத்தையும் வெறுத்து உதறி தள்ளிட்டு போன மகான்களை உருவாக்கியதும் இந்த மனம்தான். ஆகையினால் மனதை ஒருவன் பக்குவப்படுத்தி விட்டான் என்றால் தன் அறிவால், தன் உணர்வுகளால், தன் நினைவால் மனதை ஒருவன் பக்கப்படுத்துகின்றான் என்றால் அவன் மகானாகி விடுகிறான். மனதை வென்றவன் மகாவீரன். அப்படிப்பட்ட இந்த மனம் நம் அனைவருக்கும் இருக்கிறது. பிறரை குறை சொல்வது, அடுத்தவர்களை குற்றம் கூறுவது, பிரத்தியாருடைய குற்றத்தை தன் நெஞ்சிலே சுமந்து கொள்வது, தான் வாழ்ந்தால் போதும் அடுத்தவர்களை பற்றி நமக்கென்ன கவலை என்று நினைத்து கொண்டு தன்னையே சுகமாக நினைத்து தன்னலத்தோடு இருப்பது, இவைகளுக்கெல்லாம் காரணம் மனம். இந்த மனதை அகற்றிவிட்டு இறைவன் இருக்கின்ற உள்ளமாகவும் இறைவன் இருக்கும் இல்லமாகவும் தன்னுடைய மனதை அழுக்குப்படாமல் தூய மனதோடு நாம் வைத்து கொண்டோம் என்றால் நம் மனதில் ஆண்டவன் குடிகொண்டு இருப்பான். அதுதான் மாசில்லா மனமே ஈசன் கோயில் என்று சொல்வதாகும். உங்கள் எல்லாருடைய மனதிலும் நான் வீற்றிருக்கிறேன். உங்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் நான் வீற்றிருக்கிறேன். நூற்றி நாற்பது கோடி மக்கள், நூற்றி நாற்பது நாட்டு மக்கள் உள்ளமும் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறது. நான் ஒரு சின்ன தவறான வார்த்தை சொன்னாலும் அவர்களுக்கு தெரியும், சரியான வார்த்தை சொன்னாலும் அவர்களுக்கு தெரியும். நான் சரியாக நடந்து கொண்டிருந்தாலும் சரியாக நடக்காவிட்டாலும் அவர்களுக்கு தெரியும். ஆகையினால் எல்லார் உள்ளத்திலும் ஒரு நிலைக்கண்ணாடி போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கருப்பசாமியின் அடியாரின் உண்மையான உள்ளத்தை நீங்களெல்லாம் புரிந்து கொண்டு, என் உள்ளம் என்னவோ பிறர் வாடுவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது, பிரத்தியாருடைய கண்ணீருக்கு நாம் ஒருபொழுதும் காரணமாக இருக்கக்கூடாது, யாருடைய துன்பத்திற்கும் நாம் காரணமாக இருக்கக்கூடாது என்ற தூய உள்ளத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும். அந்த உள்ளத்தில் நம் ஐயன் கருப்பசாமி குடிகொண்டு இருக்க வேண்டும். ஆகையினால் மாசிலா மனமே ஈசன் கோயிலென்று கருதி ஆனந்தமுடன் பூஜையை அடித்து அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க என்று உணர்த்துவோம். வெற்றி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.